மணி இப்போ எட்டரை ஆகுது. அட்டகாசமாக இருக்குது. நைட்டு மழை பெஞ்சிருக்கு. ஸோ மேகமூட்டத்தோடையே இருக்குது. அதிகாலை காற்றே நில்லு, அந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது கிளைமேட். நம்மளுடைய தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இருக்குது. ஷாருக் கான் கஜோல் நடித்தது. அதோடைய டேக் லைனில் பார்த்தீங்கன்னா, வாருங்கள் வந்து மீண்டும் காதலில் விழுங்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதாவது ஆங்கிலத்தில் come fall in love again. அது மாதிரி அது வந்து இங்கிலாந்துலேயும் யூரோப்லேயும் ஐரோப்பாலேயும் எடுத்திருக்காங்க. இந்த கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் நீங்களும் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே வரத்துக்கு முயற்சி செய்யுங்க. லீகலாக லீகலாக எப்படி எங்களை இங்கே வரலாம், என்ன அதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவசியம் வந்து வர வேண்டிய ஒரு இடம். இந்த மாதிரி கிளைமேட் பிடிச்சவங்களுக்கு, இல்லைப்பா எனக்கு வெயில் தான் வேணும், நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி இருக்கணும் அப்படின்னா இது சரியாக வராது. இங்கே வீட்டுக்கு மேலெல்லாம் வந்து இன்னும் ஆண்டனா இருக்குது. நம்ம தூர்தர்ஷன் பார்க்குற சமயத்தில் ஆண்டனாக்கள் உபயோகப்படுத்தியிருப்போம். அந்த மாதிரி ஆண்டனாக்கள் வந்து எங்கள் வீட்டு மேலே நிறைய இருக்குது. எல்லா வீட்லேயுமே இருக்குது முக்கால்வாசி. நான் அது இல்லாத வீடு ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறேன். அது இன்டர்நெட்டுக்காக உபயோகப்படுத்துகிறாங்களா, இல்லைன்னா இங்கே ஸ்காட்லாண்டுக்குன்னு டெலிவிஷன் இருக்கா அப்படின்னு தெரியல. நான் இன்னும் கண்டுபிடிக்கணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாவ், அங்கே அப்படியே மலையே ஃபுல்லாக மறைஞ்சிடுச்சு அந்த பனி மூட்டத்தில். அங்கே நேஷ்னல் வேலஸ் மானுமெண்ட் இருக்கா, அது அப்படியே மறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாண்டுறது தான் வந்து ஸ்டெர்லிங் ஓல்டு பிரிட்ஜு. அதோ அது ஒரு ரூட் இருக்குது. அது வந்து ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற அந்த பேருந்து அப்படி போகும். என்னுடைய பேருந்து வந்து இதுதான். இது வந்து ஒரு ஃபுட்பால் கிளப்பு, ஃபுட்பால் மேட்சஸ் வந்து இங்கே நடக்கும். ஃபுட்பால் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வருது. நான் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். நான் ஃபுட்பால் பிளேயர், எங்கள் அப்பா வந்து ஃபுட்பால் ஃபேன். ஃபுட்பால் வந்து இங்கே ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது. சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே அங்கே குழந்தைங்கள்லாம் வந்துடுறாங்க. வந்து ஏழு மணிக்கு மேலே ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எனக்கு பார்க்கும்போதே வந்து குளிர் நடுங்குது. ஆனால் அவங்க வந்து ஃபுட்பால் காஸ்டியூம் போட்டுக்கிட்டு ஏழு மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த கிரவுண்டில் ஜில்லுன்னு இருக்கிற கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா? அவங்களுக்கு பழக்கம் போல இருக்கு. நமக்கு தான் பார்த்தோன்னே குளிர் நடுங்குது. எனக்கும் இன்னும் கொஞ்சம் மாதம் ஆச்சுன்னா பழகிடும்னு நினைக்கிறேன். முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல. முன்னாடிக்கு தெர்மல்ஸ் போட்டுகிட்டே தான் சுற்றுவேன். இப்போல்லாம் ஓரளவு கேப்பே அந்த அளவு போடுறதில்ல. வ்ளாக்ஸில் பார்த்துருப்பீங்களே, நிறையா வீடியோவில் கேப்பை கழட்டிடுவேன். பட் அமேசிங் அமேசிங் அந்த இயற்கையுடைய அழகை பாருங்கள். அங்கேருந்து தான் போன விலாக் போட்டிருப்பேன். ஒரு விலாக் வரும், நேஷ்னல் வேலஸ் மானுமெண்ட்டுன்னு. அது மேலே ஏறி அந்த இடம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்படி இறங்கியிருப்பேன். அந்த இடம் இப்போ எவ்வளோ அட்டகாசமாக தெரியுது. வாவ்! இப்போது சாலையில் நடுவுலேயே வந்து பேருந்து நிறுத்தம் இருக்குது பார்த்தீங்களா? சிக்னல்லாம் கிடையாது. ஆனால் நடக்கிறவங்க வந்துட்டாங்க அப்படின்னா பேருந்து நின்றோம். அவங்க வந்து கை காமிச்சிட்டு போவாங்க, நன்றி நன்றின்னு. இங்கே பேருந்து பஸ் ஸ்டாப் தெரியுதா? ரோடுக்கு நடுவுலேயே இருக்குது. இங்கே யாராவது நின்னாங்க அப்படின்னா இந்த பேருந்து இங்கே நின்றுடுச்சு அப்படின்னா ஓவர்டேக் பண்ணி தான் போகணும், இல்லைன்னா பின்னாடி நிற்கணும். அந்த மாதிரி குறுகின ரோடு, ஒருத்தர் வரலாம் ஒருத்தர் போகலாம். அதுலேயே வந்து பஸ் ஸ்டாப் போட்டாங்க. அவ்வளோதான். இந்த சின்ன இட வசதியில் என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்காங்க. இந்த ரவுண்டானா பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். ரவுண்டானாவுடைய ஒரு பேசிக் எட்டிகெட், அதாவது நாகரீகம், ரவுண்ட் அபவுட்டோடைய ஒரு நாகரீகம் இருக்குது. இது வந்து சொல்லாமலே பின்பற்றுறாங்க. ஏன் வண்டி இவ்வளோ ஸ்லோவாக போகுது?
இது வந்து யாரும் சொல்கிறது இல்லை, சிக்னல் கிடையாது. ஆனால் அவங்க அவங்களுடைய ஓட்டுநர் இதில் பாலிசி அதில் வந்து இருக்கும் போல இருக்குது. அதனால் எல்லாருமே அந்த ரவுண்ட் அபவுட்டில் அதை அழகாக ஃபாலோ பண்ணுறாங்களா, பின்பற்றுறாங்களா, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ பேருந்துலேருந்து கீழே இறங்குறதுக்கு பேருந்துக்குள்ளே ஒரு பொத்தான் இருக்குது. அந்த பொத்தானை அழுத்திட்டோம் அப்படின்னா பேருந்துலேருந்து நம்மளுடைய ஓட்டுநருக்கு வந்து தகவல் போயிடும், நான் இறங்க போகிறேன் அடுத்த நிறுத்தத்தில் அப்படின்னா. அது அவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வண்டியை வந்து இது பண்ணிவிடுவார், வண்டியின் வேகத்தை வந்து கம்மி பண்ணிவிடுவார். ஆனால் பேருந்து நிறுத்தத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் பேருந்தில் ஏறணும் அப்படின்னா இன்னும் வந்து இங்கே தான் கை தான் காட்டுறாங்க. நான் நினச்சேன் நம்ம இங்கே கை காட்டுனா என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு. நாங்கள் இங்கே இருக்கிற மக்களே வந்து கை தான் காட்டுறாங்க, கை காமிச்சு தான் வண்டியை நிறுத்துறாங்க. ரொம்ப ரேராக தான் பார்க்குறேன், ரொம்ப எ எளிதாக தான் பார்க்குறது. ஆனால் அங்கே ஒரு பொத்தான் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ எந்த பேருந்து நான் போகணுமோ அந்த பேருந்து வந்து இதெல்லாமே வயல், இங்கே வந்து மாடுகள் மேயிற இடம். இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு இது இருக்குது, ஃபார்ம் இருக்குது. இது நம்ம டைரி ப்ராடக்ட் சொல்லுவோம்ல, பால் பண்ணை, அது இருக்குது. ஆ சார் என்ன சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி பஸ் ஸ்டாப்லேயுமே ஒரு பொத்தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதை அழுத்திட்டோம் அப்படின்னா அந்த ஓட்டுநருக்கு நம்ம சிக்னல் கொடுத்துருவோம், நான் வந்து இந்த வண்டியில் இப்போ போகிறேன், இந்த வண்டி நிறுத்துங்க அப்படின்னு. எந்த வண்டியோ அந்த வண்டி நம்பர் அழுத்திட்டோன்னா மேலே லைட் எரியணும். அப்படி இருந்ததுன்னா பேருந்து ஓட்டுநர் வந்து சுலபமாக இருக்கும், எந்த பேருந்து நிறுத்தத்தில் மக்கள் ஏற போகிறாங்க அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் இல்லை, அதாவது ஒரு பேருந்து நிறுத்தத்தில் மக்கள் இல்லை. இப்போ இந்த பேருந்து நிறுத்தம் இருக்குது, இங்கே மக்கள் இல்லை, ஆனால் இங்கே இறங்க போகிறாங்க. எப்படி யாரோ வந்து பட்டானை அழுத்திட்டாங்க இங்கே, அதனால் பஸ் ஸ்டாப்பிங்னு வருதா, அதனால் நிறுத்துறாரு. இதுவே இங்கே யாருமே இதை அழுத்தாமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோமே, இந்த லைட்டே எரியாமல் இருந்திருந்ததுன்னா இவர் வந்து இங்கே நிறுத்த மாட்டார். நிறுத்தாமல் அவர் பாட்டுக்கு அடுத்த ஸ்டாப்புக்கு, அடுத்த பேருந்து நிறுத்தத்துக்கு போயிடுவார். நான் மட்டும்தான் இருக்கேன் போல இருக்குது பேருந்தில். அதாவது என் கூட ரெண்டு பேரும் ஏறினாங்க, அவங்க இறங்கிட்டாங்க. இவர் நடுவில் இருக்கார், இவரும் இறங்கிட்டார். ஏன்னா இது ரீடிங் வீக்னால இப்போ வந்து விடுமுறை, ஒரு வாரம் விடுமுறை. இப்போ யாருமே வெளில வர மாட்டாங்க. அதனால் பேருந்தெல்லாம் வந்து ரொம்ப காலியாக தான் போகுது. திங்கக்கிழமைலேருந்து திரும்பி வேகம் எடுத்துரும், கூட்டம் வந்துடும், மக்கள் கூட்டம் வந்துடும்.
எதனால் வந்து நான் அந்த சொல்ல இந்த ஃபுட்பால் கிரவுண்ட் இதுதான். எதனால் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு விளையாட்டுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இங்கே வந்து இது வந்து ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூல். இங்கே ஒலிம்பிக்லேருந்து ஒலிம்பிக்கு கலந்து கொண்டு நிறைய பேர் வந்து இது ஜெயிச்சிருக்காங்க. என்ன ஜெயிச்சிருக்காங்க? மெடல்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க, பதக்கங்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் இவங்க வந்து நிறையா விளையாட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஊக்குவிக்கிறாங்க. நிறைய பேர் எல்லா விளையாட்டுமே இருக்குங்க. கோல்ஃபு, கோல்ஃபோடைய இடமே ஆரம்பமே இங்கே தானே. அதெல்லாம் கவர் பண்ணுறேன் இன்னொரு நாள். சில கோல்ஃப் கிளப்புக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் போய் அப்புறமா பார்ப்போம். எல்லாம் இதில் வச்சுருக்கேன், பக்கெட் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன், பார்ப்போம். அதனால் இங்கே வந்து விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பண்ணுறாங்க. நானும் ஒரு நாள் போனேன் ஸ்விம்மிங்கை, அதுக்கப்புறம் அந்த மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டேன். என்னுடைய இருக்கிற இடத்துல இருந்து இங்கே வரத்துக்கு டைம் ஆகுது, ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுது. சரி, நம்ம நடக்கிறதே நமக்கு வந்து உடற்பயிற்சி தானே அப்படின்னு. இந்த காரு சூப்பராக இருக்குது. இது என்ன காருன்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடிக்கடி இந்த கார் பார்க்குறேன். பியில் ஆரம்பிக்குது இந்த காரு, போர்ஷ்ன்னு நினைக்கிறேன். வந்து விட்டது பல்கலைக்கழகம். இது வந்து என்னுடைய மூன்றாவது டிகிரி. நான் யூஜி ஒன்று முடிச்சுட்டு இன்னொரு மாஸ்டர்ஸ் இந்தியாவிலேயே படித்தேன். இந்தியாவிலேயே இன்னொரு மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இது வந்து மூன்றாவது. சரி, பஸ் வந்துருச்சு, இறங்கணும்.